இப்பொழுது நாளை முத்தரசு அவர்களுக்கு நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இப்படி இங்க பாருங்க.
சகோதரி லட்சுமி அவர்கள் பொன்னாடை பொருத்துகிறார் நம்முடைய சாதனையாளர்களுக்கு. ராஜேந்திரன் சார் சொல்லிட்டார். இப்பொழுது வழக்கறிஞர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார் நம்முடைய சகோதரி லட்சுமி அவர்கள். இப்பொழுது வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்.
அடுத்தபடியாக திரு எம் சரவணன் சீஃப் மேனேஜர் அவர்கள் டாக்டர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். திரு எம் சரவணன் அவர்கள் டெப்டி ரீஜனல் மேனேஜர் அவர்கள் டாக்டர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அதற்கு அடுத்தபடியாக
நம்முடைய மகாலட்சுமி பேக்கரி உரிமையாளர் திரு கருப்புசாமி பேராசிரியர் அவர்கள் விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்.
திரு எம் சரவணன் அவர்கள் டாக்டர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார். அடுத்தபடியாக திரு பி பிரபாகரன் அவர்கள் சீனியர் மேனேஜர் பேங்க் ஆஃப் பரோடாவிலிருந்து திரு தாளை முத்தரசு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அடுத்தபடியாக Thiru S Thangaraju ex manager Canara bank அவர்கள் நமது உறவுகள் பாராட்டு பெறுகின்ற நால்வருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்.
அந்த அங்கிட்டு இருக்காரு,
தம்பி இங்கிட்டு வா. துளசி.
Thiru P Prabhakar senior manager அவர்கள் தாளை முத்தரசு அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
இப்பொழுது பேராசிரியர் தமிழ்மாறன் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். அடுத்து திரு மணிவாசகம் ஆசிரியர் ஓய்வு அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். அடுத்து கர்மக்குடி தலைமை ஆசிரியர் திரு சோனைமுத்து அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள் இருவருக்கும்.
பொன்னாடை பொருத்துபவர்கள் தயவு செய்து அவர்களுடைய விலாசத்தை சொன்னால் நன்றாக இருக்கும்.
முனைவர் மோதிலட்சுமி அவர்கள் வடிவு மல்லத்தி அசோசியேஷன் இப்பொழுது பாராட்டு பெறுபவர்களுக்கு பாராட்டு செய்கிறார்கள்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அடுத்தபடியாக BSNL Gurusamy Virudhunagar railway station advisory committee member அவர்கள் நம்முடைய பாராட்டு பெறுகிற உறவுகளுக்கு பாராட்டு செய்கின்றார். வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் அவர்கள் பார்த்திபன் அவர்களுக்கு பாராட்டு செய்கின்றார். திரு சிதம்பரம் அவர்கள் Parthiban senior manager Bank of Baroda Parthiban அவர்களுக்கு பாராட்டு செய்கின்றார். Thiru M Saravanan chief manager Bank of Baroda அவர்கள் துளசிராம் அவர்களுக்கு பாராட்டு. வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் அவர்கள் துளசிராம் அவர்களுக்கு பாராட்டு செய்கின்றார். ஆண்டவர் தேவேந்திரர் திண்டுக்கல்லில் இருந்து நம்முடைய மருத்துவரை அவர்களுக்கும் வழக்கறிஞர் அவர்களுக்கும் பாராட்டு செய்கின்றார். எஸ் தங்கராஜ் அவர்கள் மேனேஜர் கனரா பேங்க். அடுத்தபடியாக அனுப்பானடி தேவேந்திர குல வேளாளர் பெருமக்கள் சங்கத்தின் சார்பாக அதனுடைய தலைவர் ஆர் ஜெயபாலன் அவர்கள் மருத்துவரை அவர்களுக்கு பாராட்டு செய்கின்றார்.
நன்றிங்கய்யா. அப்புறம் நம்ம பண்ணையார்ட்ட பேசணும். பண்ணையார்ட்ட இன்னைக்கு ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம ஹோட்டலுக்கு போவோம். டெய்லி பேசுங்க அவர்கிட்ட. நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் போவோம். கூப்பிடுங்க.
வழக்கறிஞர் ஜி தாளமுத்தரசு அவர்களுக்கு தலைவர் அவர்கள் மரியாதை செய்கின்றார்.
அனுப்பானடி தேவேந்திர வேளாளர் பெருமக்கள் சங்கத்தினுடைய பொருளாளர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு ஜி சிவனாண்டி அவர்கள் ஆர் பார்த்திபன் அவர்களுக்கு பாராட்டு செய்து நினைவு பரிசினை சங்கத்தினுடைய தலைவர் வழங்குகின்றார். திரு பி துளசிராம் அவர்களுக்கு சங்கத்தினுடைய பொருளாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். நினைவு பரிசினை தலைவர் ஜெயபாலன் அவர்கள் வழங்குகின்றார்.
அங்க அங்க ஐயா அங்க
கட்டனூர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் கட்டனூர் பாலு அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் திரு வழக்கறிஞர் தாளமுத்தரசு அவர்களுக்கும் மரியாதை செய்கின்றார், பாராட்டினார்.
நம்முடைய தம்பிகள் திரு பார்த்திபன் அவர்களுக்கும் திரு துளசிராம் அவர்களுக்கும் நம்முடைய மகாலட்சுமி பேக்கரி ஓனர் முனைவர் கருப்புசாமி அவர்கள் தலா 2000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறார். அவருக்கு நன்றி.
உறவுகள் வேறு யாரேனும் பாராட்டு செய்ய விரும்பினால் வரலாம், அன்புடன் அழைக்கின்றோம். நேரத்தினுடைய அருமையை கருதி அழைக்கின்றோம்.
போட்டோ எடுத்துருங்க. போய்.
சரி, அனைவருக்கும் உங்க நால்வருக்கும் தேவேந்திரர்கள் உலக தேவேந்திரர் அனைவர் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உங்கள் பணி சிறக்க, நீங்கள் நீண்ட ஆயுளோடு வாழ எல்லாம் வல்ல தேவேந்திரன் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் எல்லா வளங்களையும் நல்க வேண்டிக் கொள்கிறோம். நன்றியோடு உங்களுடைய சேவையை இந்த இனம் நினைந்து பார்க்கிறது. உங்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அமரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நல்லா வந்திருந்து சிறப்பு செய்யறீங்க. உங்களுக்கு எல்லாம் நாங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு செய்வார்கள், தயவுசெய்து வரிசையா வாங்க.
வாங்க ஐயா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?